அத்தான், நேத்து எனக்கு கூட்டுக்காரி ஃபோன் பண்ணியிருந்தா.
ஃபோன் பண்ணி?
ஃபோன் விளிச்சிருந்தாளா? அவ சொன்னா, அவள மாப்பிள்ளை நேற்று கூட்டியாண்டு போய் ஒரு நெக்லேஸும் ரெண்டு காப்பும் எடுத்து கொடுத்துருக்கணும். அப்போ மாடல் எல்லாம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணா கேட்டீங்களா? பார்த்தாலும் நல்லா இருந்து. இப்போ நம்ம புதிய மாடல்ல நல்லா இருந்து கேட்டீங்களா? ரெண்டு கல் வச்ச காப்பும் நெக்லேஸும் அப்படிதான் சிம்பிளா நல்லா இருந்து. அப்போ நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன். உடனே என்ன கேட்டா, உன மாப்பிள்ளை எனக்கு உருப்படி எல்லாம் வாங்கி தந்திருந்தான்னு கேட்டா. அப்போ நான் சொன்னேன், எனக்கு முந்தா நேற்று தான் கூட்டியாண்டு போய் இது பெரிய இது வரை உள்ள ஒரு பெரிய கேரளா மாடல்ல ஒரு மாலையும், இந்த அளவுக்கு இருக்கும் ஒரு கல் வச்ச, நல்ல அழகா கல் வச்ச நெக்லஸையும் எடுத்து தந்திருந்தேன்னு சொன்னேன். அதுக்கு கூட ஒரு காப்பு தான் எடுத்தோம். எனக்கு ஏற்கனவே காப்பிட பிடிச்சாது ரெண்டு, அதனால ஒரு காப்பு கல் வச்சதுல இவ்வளோ வீதிக்கு எடுத்தோன்னு சொன்னேன் கேட்டா. அவ உடனே இப்போ நான் உடனே என்னன்னா, சரி, என்ன வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்பி தாடேன்னு கேட்டா. அப்போ நான் சொன்னேன், வீட்டில் இருக்கு கேட்டியா, நான் இப்போ வேலையில் இருக்கேன்னு சொன்னேன் அத்தா. இனி நான் என்ன செய்வேன் அத்தா? அவளுக்கு மாடல் அனுப்பி எப்படி கொடுப்பேன் அத்தா? அதுകൊണ്ട് என்னன்னா, நமக்கு அந்திக்கு போவோம். അങ്ങനെ மார்த்தாண்டத்துலையோ இல்லை நாகர்கோவிலையோ எங்கேயாவது ஒரு ஜுவல்லரியில் கடையில் போய் இதுவரை உள்ள ஒரு நெக்லஸ், இதுவரை உள்ள ஒரு பெரிய மாலை, ஒரே ஒரு காப்பு, கல் வச்சு ஒரே ஒரு இவ்வளோ உண்டு இதில் ஒரே ஒரு காப்பு எடுக்க போவோம் கேட்டீங்களா அத்தா? எடுத்து போய் உடனே வந்தது எனக்கு அவளுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணலாம். அவ்வளோ தான், அவ்வளோ மதி அத்தா. ஆ, போமா அத்தா. அத்தா, உங்களை தான், போமா.
என்ன?
அத்தா, நான் இப்போ சொன்னது போமான்னு.
என்ன சொன்ன?
அப்பதான் சொன்னது இத்தனை. அப்ப நான் இவ்வளோ நேரம் மெனக்கெட்டு இருந்து தொண்டை வலிச்சு சொன்னது கேட்கல நீங்க.
ஒரு கூட்டுக்காரி ஃபோன் பண்ணா, அடுத்து கவனிச்சல. நான் இங்க கேம்ல இருந்தேன்னா, அடுத்து
ஒளிஞ்சு போவாத பொட்டி எல்லாம். அப்ப நான் இத்தனை நேரம் இங்க வந்து சொன்னது உங்களுக்கு கேட்கல.
சரி, நான் இதை அங்க வச்சு சொல்லு.
இனி கேட்டா என்ன, கேட்காத போனா என்ன? என்னத்த இங்க போன் தாண்டி தாண்டி நான் அன்னைக்கு அப்படிதான். என்னத்த இந்த வீட்டுல கேட்க வந்தாலும், தீபாவளிக்கு அப்படிதான் ஒரு துணி எடுக்கிறதுக்கு வந்து கேட்க வந்தாங்களே, அப்பவும் உங்களுக்கு காதுல கேட்காது. நான் என்ன கேட்க வந்தாலும் காது கேட்காது இவியலுக்கு. அது என் வீட்டுல இப்படி மட்டும்தானா? இல்ல உங்க வீட்டுல இப்படிதானா?
சொல்லு, ஒரு சொல்லு.
வாங்க, சரி, ஒரு காலத்தையும் போ, இங்கோட்டு. வருத கடுப்புல, மணிய கடுப்புல இருக்குமா?
ஆ, இங்க.
அதான் முக்கியம்.